Hi all, welcome to Choosy Beauty channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிடிஎம்னா என்ன, சிடிஎஸ்எம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சூசி அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம சிடிஎம்னா என்னன்னு பார்ப்போம். சினா கிளென்சிங், டீனா டோனிங், எம்னா மாய்ஸ்சரைசேஷன். எதுக்கு வந்து சிடிஎம் சிடிஎஸ்எம் ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்கின்க்கு பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும், ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காகவும், அதாவது நம்ம ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காகவும், நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்காகவும் ஹெல்ப் பண்ணும். உங்களோட டே வந்து இந்த ப்ராசஸோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓப்பன் போர்ஸஸ் இருந்தால், டார்க் ஸ்பாட் ஏதாச்சும் இருந்தால், அந்த மாதிரி எல்லாமே க்யூர் பண்ணும். சிடிஎஸ்எம்னா என்னென்னா, சேம் மெத்தட் தான், சிடி சிடிஎம் மாதிரியே இருக்கும். ப்ளஸ் நம்ம என்ன ஆட் பண்ணிக்க போகிறோம்னா எஸ். எஸ்னா என்ன? சிரம் வந்து த்ரீ ஸ்டெப் தான் சிடிஎம்னா, சிடிஎஸ்எம்னா ஃபோர் ஸ்டெப். சிரம், ஃபேஸ் சிரம் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, அதிகமாக பிம்பிள்ஸை வந்து ஓப்பன் போர்ஸ் வந்து நிறையா இதாகி அப்புறம் பிம்பிள்ஸ் வரும், டார்க் ஸ்பாட் வந்து அதிகமாக இருக்கும் ஃபேஸில், அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இல்லை, என்னோடய ஸ்கின்ல வந்து டார்க் ஸ்பாட் இல்லை ஓப்பன் போர்சஸ் இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சிடிஎம் மட்டும் உங்களுக்கு போதும். சிடிஎம் அதாவது கிளென்சிங், டோனிங், மாய்ஸ்சரைசிங் மட்டும் போதும். Oil, dry, normal, sensitive, combine skin இந்த மாதிரி ஸ்கின் டைப்க்குலாம் வந்து என்னென்ன கிளென்சர் யூஸ் பண்ணுறது, டோனர் யூஸ் பண்ணுறது, மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து சிரம் என்னென்ன ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.